Good morning friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான முட்டை மசாலா. இது எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் முட்டை மசாலா செய்கிறதுக்கு 7 முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுலேருந்து இப்போ நம்ம மஞ்சக்கருவு தனியாக வெள்ளைக்கருவு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே இருக்கிற மஞ்சக்கருவை நீங்கள் வந்து தனியாக வேறு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லா முட்டையிலுமே நம்ம வந்து இந்த மாதிரி உள்ளே இருக்கிற மஞ்சக்கருவு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா முட்டையிலுமே நான் வந்து தனியாக வந்து இந்த மஞ்சக்கருவை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த வெள்ளைக்கருவை நம்ம வந்து பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நீள் வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை விட கனமாக வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதை விட லேசாக வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இதே மாதிரி நான் எல்லா முட்டையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம 2 முட்டையுமே வந்து தனித்தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 10 பல் பூண்டு தோலோடவே வந்து நசுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாயை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் இந்த பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கொஞ்சம் வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பொன்னிறமாக மாறி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் முட்டை மசாலா தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாமே நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு வாட்டி நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த முட்டை வந்து உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு இது நல்லா வந்து தொக்கு பதத்துக்கு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சக்கருவை இதில் நம்ம சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி உடைக்காமல் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்மாஷ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொடியாக நறுக்கணும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலாக்க வந்து கொஞ்சமாக வந்து தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல சூடான சாதத்தோட பிசைஞ்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சப்பாத்தியோட நீங்கள் நடுவில் வச்சு ரோல் மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம், அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஈஸியான முட்டை மசாலா ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் பேரோடு வந்து கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்கள் பேர் வந்து வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷில் வந்து நம்ம சந்திக்கலாம். Thank you, thank you.